அன்னைக்கு வந்து Evidence Kathir sir வந்து காப்பாத்தி, யார் யார் குற்றம் செஞ்சவன், குற்றம் செஞ்சவனை விட்டுட்டு பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நீ குற்றம் சொல்லி நீ அரெஸ்ட் பண்ணக்கூடியன்னு சொல்லி வாக்குவாதம், பயங்கரமான வாக்குவாதம். போலீஸ் எல்லாம் தாழ வந்து வெளியில போயிட்டான். முடிஞ்சா நீ பாதிக்கப்பட்ட மக்களை வந்து அரெஸ்ட் பண்ணி பாரு, நாங்க இருக்க எங்க சமுதாயத்துக்கு அப்படின்னு சொல்லி இன்னும் எங்களுக்கு கை கொடுத்து நம்மளுடைய அமைப்பு வந்து எவிடன்ஸ் அமைப்பு வந்து இன்னைக்கு நல்ல அமைப்போட எல்லா ஒரு இடத்துக்கும் போய் வெற்றிகரமாக வெற்றியை தேடி தந்துட்டு தாங்க இருக்காங்க. அது மாதிரி எங்களுக்கு இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்கும் அப்படின்னு நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். என்னைக்குனாலும் குற்றவாளிய கண்டுபிடிப்பாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில நாங்க இருக்கோம். போலீஸ் ஜீவானந்தங்கிற ஒரு பையன் வந்து போலீஸ், அவர் ஏஆர்ல வேலை பார்க்கறாரு. இப்ப 3 பேர் குறி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் குற்றம் பாதிக்கப்பட்டவங்க 3 பேர் தான். இவங்க வந்து இந்த பாதிக்கப்பட்ட 3 பேர்த்தையும் மறுபடியும் இன்னும் குற்றம் பண்ணிக்கிட்ட சென்னை புலனாய்வு, டிஎன்ஏ டெஸ்ட், நாங்க டிஎன்ஏ டெஸ்ட் போயிருக்கோம். நீங்க எப்படி வேணாலும் எங்களை பரிசோதனை பண்ணிக்கணும்னு நாங்க சொல்லிட்டேன், டிஎஸ்பி எல்லாம் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாம நாங்க டிஎஸ்பி மேல வழக்கு போட்டிருக்கோம். வழக்கு பூராமே தவறான வழக்கு. டிஎஸ்பி ராகவி, புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் சூப்பரண்டா, அந்த பொண்ணு மேல நான் வழக்கு போட்டிருக்கேன். இது எடுத்த விசாரணை பூரா தவறான விசாரணை அப்படின்னு வழக்கு போட்டு நடத்தி
வந்து போகாம போயிருந்தா எஃப்ஐஆர் போட்டு நம்மளே மனத்தை போட்டோம், நம்ம மேலே போட்டிருப்பான். இன்னைக்கு இது எவ்வளவு பெரிய ஒரு துயரமான சம்பவம். சண்டை போட்டு தான் ரிப்போர்ட் வந்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிபிசிஐடிக்கு மாத்தணும், சிபிசிஐடிக்கு மாத்தினாங்க. இவங்க அவங்களோட மோசமா பால் பாண்டி ஒரு டிஎஸ்பி, அவர் வந்து விசாரணை பண்றாரு. உங்களுக்கு தெரியாம எப்படி நடந்திருக்கும் அப்படி இப்படி நுணுக்கமா போட்டு டார்ச்சர் பண்ணி இவங்களை அக்யூஸ்ட்ன்ற அளவுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. பாதிக்கப்பட்ட மக்களை குற்றவாளியாக பார்க்கிற ஒரு நிலை வந்து அந்த வழக்குல இருந்தது. அதுக்கப்புறம் தான் இதை நம்ம பலமுறை இதுல என்னன்னாக்கா டிஎன்ஏ எடுக்கும்போது இவங்ககிட்ட கேட்கணும்னு இருக்கு ஆக்ட்ல. டிஎன்ஏக்கு உங்களுக்கு உடன்பாடு இருக்கான்னு இது கேட்கப்படல. அதுக்கப்புறம் தான் ஹைகோர்ட் மூவ் பண்ணி கோர்ட் வந்து தப்பா பயன்படுத்தப்பட்டிருக்கு, கோர்ட் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் சரியா ஹேண்டில் பண்ணல, நீங்க ஏன் விக்டிம் கேட்காம ஆர்டர் போடுறீங்க, அவங்க ஒப்பீனியன் கேட்காம எதுக்கு ஆர்டர் போடலாம் அப்படின்னு சொன்ன பிறகுதான் அதுக்கப்புறம் மறுபடியும் இவங்ககிட்ட கேட்டாங்க. அப்ப கூட சொல்ல பரவாயில்ல உடன்பாடு ஒத்துங்க, இல்லாட்டினா நம்ம ஏதோ மறைக்கிறதா சொல்லுவான். கிட்டத்தட்ட நம்ம தரப்புல எத்தனை பேர் டிஎன்ஏ பண்ணாங்க?
நம்ம தரப்புல கிட்டத்தட்ட நம்ம தெருவில் முக்கால்வாசி பேர் ஒரு 30-40 பேருக்கு மேல டிஎன்ஏ டெஸ்ட் பண்றோம்.
30க்கு 30 35 பேர் இருந்தாரு. பாதிக்கப்பட்ட விக்டிம் டிஎன்ஏ டெஸ்ட்.
நம்ம டிஎன்ஏ டெஸ்ட் பார்த்து அவங்க வந்து 2 பேர் 3 பேர் தான் டிஎன்ஏ டெஸ்ட் கூப்பிட்டது. 9 பேர் வந்து நம்ம ஆளுங்களை வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தாங்க.
இல்ல, அந்த அந்த அது கூட நம்ம கேள்வி வைக்கிறோம். அது எப்படி எங்க ஆளுகளை கூப்பிடுற, எதிர்த்தரப்பு ஏன்னா கூப்பிடுதுன்னு சொல்லி வச்ச பிறகுதான் என்ன பண்றாங்கன்னா அங்க அது ரொம்ப கசிவு விடுறது.
ஆமா.
அந்த டிஎன்ஏ, ஒரு டிஎன்ஏ வந்து ஆணுடைய டிஎன்ஏன்றது, ஒரு டிஎன்ஏ பெண்ணுடைய டிஎன்ஏன்றது.
பின்னாடி வந்து தொட்டியெல்லாம் உடைச்சி போட்டு, ஆனா அங்க இருக்கிற எல்லாத்தையும் போட்டு பின்னால நீங்க போய் தகராறு பண்ணதுக்கு அப்புறமேட்டு தான் இதெல்லாம் செய்யறாங்க. ஸோ காவல்துறையும் இதுக்கு சேர்ந்து உடந்தையா இருக்கிறதா அர்த்தம். ஆனா இந்த சம்பவம் வந்து ரொம்ப இருக்க ஒரு பணம் ஒரு மனிதர்கள் குடிக்கிற தண்ணீர்ல போய் குடிக்கிற தண்ணி போய் கலந்துருக்காங்க. எவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு இருக்கணும். இதை காவல்துறை முறையாக கையாண்டதான்னு சொன்னா அவங்க கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு மாறாக நம்ம மக்களையே வந்து அவங்க குற்றவாளியாக வந்து குற்றச்சாட்டு முயற்சி பண்றாங்க பாருங்க, அதுதான் மிகப்பெரிய கொடூரம். அதனால இப்ப சிபிசிஐடியும் அதே பாதையில் தான் போகுதுங்கிறத நீ சரியா சொன்னீங்க. அப்படின்னு சொன்னா இங்க வந்து போலீஸ்க்கு இத்தனை பவர் இருக்குது. சிஐடி இருக்கிறான், ஸ்பை இருக்கிறான், IS இருக்கிறான், அத்தனை பேர் இருக்காங்க. யாராவது நம்ம இடத்துல நாம கலந்துக்குமா? ஒரு சாதாரண விஷயம். நாம நம்முடைய குழந்தைகளை நாம குடிக்கிற மாதிரி நாம கலக்க முடியுமா? இந்த ஒரு அறிவு கூட இல்லாத ஒரு வந்து காவல்துறை இருக்கான்னு சொன்னா அது கண்டிக்கத்தக்கது. இந்த வழக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணி அதை ஹைகோர்ட்டுக்கு கொடுக்கலாம்.
தொடர்ந்து இந்த வழக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது அரசுக்கு. ஆனால் அரசு ஏன் இப்படி செயல்படுகிறது என்பது நமக்கு வியப்பாக இருக்கிறது. ஏன்னு கேட்டா, வழக்கமா இந்த மாதிரிலாம் ஒரு சென்சிட்டிவான வழக்கு நடந்துச்சுன்னா நம்ம சார் சீனியருக்கு தெரியும், மற்ற வழக்கறிஞருக்கு தெரியும். போலீஸ் கியூ பிரான்ச் என்ன பண்ணுவாங்க, உள்ளே போய் உட்காந்து அப்படியே விசாரணை நடத்துவாங்க. மக்களோடு மக்களாக ஒன்றாக பின்னி பிணைந்து யார் செஞ்சா என்ன செஞ்சா அப்படிங்கிற விஷயங்களை வந்து அவர்கள் அப்படியே கறந்து எடுத்து விடுவார்கள். இந்த விஷயத்தில் நிச்சயமாக அது நடந்திருக்கும். ஆனால் யாரையோ காப்பாற்றுவதற்கு இந்த அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதற்கு தான் இந்த டெஸ்ட் அந்த டெஸ்ட் என்று சொல்லி அப்படியே பிசுபிசுக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பது என்னுடைய சந்தேகம். அது மட்டுமல்ல, இங்கு ஒரு ஓட்டு அரசியலும் இருக்கிறது. ஏன்னா அங்கு ஆதிக்க சாதியாக இருக்கக்கூடிய வளையர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வந்து அந்த தொகுதியில வந்து பலமிக்கவர்களாக இருக்கிறார்கள். அதற்கான ஒரு ஓட்டு அரசியலை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் ஏன்னா நம்முடைய சமூகம் தலித் சமூகம் ஒரு ஓட்டு வலுவாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் என்பது இந்த அரசு ஏன் கவனித்துக் கொள்வதற்கு தவறுகிறது என்கிற ஒரு
என் பிள்ளைய ஒரு வாரம் பார்க்கல, என்னால முடியல. என் வந்து என்னை என் பிள்ளைகளை பார்த்து ஆதரவு சொல்லி என் பிள்ளைகளை காப்பாற்றி எனக்கு ஆதரவு சொல்லிட்டே இருந்தாங்க ஒரு வாரமா. அந்த மாதிரி என் பிள்ளைங்க இருந்தாங்க. இதுக்கு மேல என்ன?
எவிடன்ஸை ஆர்கனைஸ் பண்ணியிருக்க தமிழகமும் சாதிய வன்கொடுமையும்ன்ற நிகழ்ச்சியில் பங்கேற்க பள்ளிக்கரணை ஆணவ கொலையில் பாதிக்கப்பட்ட குடும்பம் வந்திருக்காங்க. அவங்க தன்னோட மகனை ஆணவ கொலையில் இழந்தது பத்தாததுக்கு தன்னோட மருமகளையும் அவங்க ஆசை மகளை வந்துட்டு தற்கொலைக்கு தூண்டுதல் அந்த இதில் வந்து இழந்துட்டாங்க. அந்த பொண்ணும் இல்லை பையனும் இல்லை. இப்போ அந்த குடும்பம் வந்து தவி தவிச்சு போய் இப்போ அவங்களோட ஆதங்கத்தை இங்கே பகிர்ந்ததுக்காக வந்திருக்காங்க. அரசு இதன் மேல வந்து எந்த நடவடிக்கையும் சரியா எடுக்கல. அதன் தொடர்ச்சியா அக்யூஸ்டுங்க பெயில் போடுறத கூட சரியா அப்ஜெக்ட் பண்ணாத பட்சத்தில் இவங்க இன்டர்வீனரா எங்களை அப்பாயிண்ட் பண்ணி நாங்கள் பாப்பா மோகன் சார் மூலியமா டிஸ்மிஸ் பண்ணியிருக்கோம் பெயில. ஸோ சென்னைன்ற சிட்டியில் வந்து ஒரு ஆணவ கொலை இந்த தேதியில் 2024 நடக்குது. அதை வந்து அரசு கண்டிக்காத பட்சத்தில் அரசு எந்த ப்ராப்பரான நடவடிக்கையும் எடுக்கலை. ஸோ இதை வந்து வன்கொடை மாவட்டமாக இந்த சென்னை மாநகரையும் செங்கல்பட்டையும் மாநகரையும் இது தாம்பரம் கமிஷனரேட்டில் இருக்குது, தாம்பரம் மாநகராட்சியில் இது எல்லாமே வன்கொடுமை மாவட்டமாக அறிவிக்கணும். இது வந்து நார்மலான ஒரு கிரைம் கிடையாது. இது வந்து ஆணவ கொலை. இது வெறுமனே வன்கொடுமைன்றதே கொடுமையிலும் கொடுமை அப்படின்றனால தான் அது வன்கொடுமையாக வச்சிருக்காங்க. அதுலேயும் இது ஆணவ சாதி ரீதியான ஒரு ஆணவ படுகொலை நடக்குது. ஸோ அதை வந்து அதனால இந்த மாவட்டத்தை வன்கொடுமை மாவட்டமாக இதே மாதிரி தமிழகம் முழுக்க நடக்கிற வன்கொடுமை அதிகமாக நிகழக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்தையும் வன்கொடுமை மாவட்டமாக அறிவிக்கணும். இது இதன் பேரில் இதன் பேர்லையாவது அரசும் வந்து இப்போ சரியான நடவடிக்கை எடுத்து விசாரணை செய்து குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும். ஸோ இந்த இப்போ கடந்த இந்த இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா வன்கொடுமைன்றது தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பொறுத்தவரையும் ரொம்ப அதிகமான ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. இதை தடுக்கிறதுக்கு கவர்மெண்ட் என்ன ஸ்டெப் எடுக்கிறாங்க அப்படின்றது எங்களுக்கு சரியா தெரியல. ஒவ்வொரு மாவட்டத்தையும் ஸ்பெஷல் இதுக்குன்னு ப்ராப்பர் விஜிலன்ஸ் மானிட்டரிங் கமிட்டி இருந்துமே ப்ராப்பர் நடவடிக்கை இல்லை. Every district should have a vigilance monitoring committee. அதுக்கு வந்து ஹெட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், அந்த மாவட்டத்துடைய தலைவர் தான் ஒவ்வொரு விஜிலன்ஸ் மானிட்டரிங் கமிட்டியோட ஹெட்டுமே. ஆனாலுமே ஆணவ கொலைகளும் வன்கொடுமைகளும் நிகழ்வது ஸ்டாப் ஆகிற மாதிரியே இல்லை. இதை வந்து இந்த மெக்கானிசத்தை ரீவிசிட் பண்ணி இந்த சிஸ்டத்தை கிளியர் பண்றது அது கவர்மெண்டோட அதோட அவங்களோட டியூட்டி அது. அதனால அதை செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் வருண், அட்வொகேட் வருண்.
வன்கொடுமை தடுப்பு சட்டம் 1989 அது நடைமுறைக்கு வந்து இப்போது 30 ஆண்டுகள் இப்போது இருக்கிறது. கடந்த 2015ஆம் ஆண்டு அந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு வலுவூட்டப்பட்டிருக்கிறது. அரசியல் சாசனத்துடைய ஆர்டிகிள் 17 தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லக்கூடிய அடிப்படை உரிமை உண்டு. ஆனால் இந்திய சமூகமே ஒரு சாதிய சமூகமாக இருக்கிற காரணத்தினால், அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு போன்ற இருக்கிற இடங்களிலே நாம் ஒரு பக்கத்தில் சமூக நீதிக்கான ஒரு ஆட்சி என்று சொன்னாலும் கூட 2000 ஆண்டு காலம் உருவாக்கப்பட்டிருக்கிறது சாதிய கொடுமைகள் சுதந்திரத்திற்கு பின்பும் முறையான சட்டம் வந்த பின்பும் கூட இதற்கு அமலாக காரணமே காவல்துறையே சாதியமாக இருக்கிறது. நீதிமன்றத்திலும் பல நீதிபதிகளுக்கு இது போன்றிருக்கக்கூடிய அடிப்படை உணர்வு இல்லை. ஆகவேதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட மாநிலங்களில் அதிகமான வன்கொடுமை இருக்கிறது என்று சொல்கிற போது தமிழ்நாடும் அதில் ஒன்று என்று சொல்வது நமக்கெல்லாம் வெட்கமாக இருக்கிறது. தேசிய குற்ற காப்ப ஆவணத்தினுடைய படிகாரம் மூன்றாவது இடத்தில் இன்றைக்கு ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த மண் ஒரு பெரியார் மண் என்று சொன்னாலும் கூட, திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னாலும் கூட, காவல்துறையும் இந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டிய அதிகாரிகளுமே இதற்கு தடையாக இருக்கிறார்கள். ஆகவேதான் ஒரு பக்கத்தில் கோயிலுக்குள் சென்று ஒரு பொது கோயிலுக்கு போய் உள்ளே சாமி கும்பிடுவதற்கு கூட அனுமதிக்கப்படவில்லை. அது மட்டுமல்ல, இன்றைக்கும் குளங்கள் பொது இடங்களுக்கு போக முடியவில்லை. நாங்குநேரி போன்றிருக்கிற இடங்களிலே சின்னதுரை போன்றிருக்கிறவர்கள் நன்றாக படிக்கிறார்கள் என்ற காரணத்திற்காகவே சாதி வெறிகளால் அவர்கள் இன்றைக்கு வெட்டப்பட்டிருக்கிறார்கள். அதிலிருந்து இன்றைக்கு அவர் மீண்டு வந்திருக்கிறார். ஆக தமிழ்நாட்டில் சாதி ஆணவ கொலைகள் மிக கொடூரமானவை. நாம் தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்தியா முழுக்க ஒரு சிறப்பு சட்டம் வேண்டும் என்று சொல்கிறோம். நம்முடைய தீண்டாமை ஒழிப்பு சட்டமாக இருக்கக்கூடிய இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே 3வது பிரிவில் ஏறக்குறைய 19 வகையான குற்றச்சாட்டு வன்கொடுமை இருந்தது. அதை 2015ஆம் ஆண்டு திருத்தத்திலே விரிவாக்கி இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, any dispute relating to land or any other existing dispute என்ற வார்த்தை இருக்கிறது. நிலம் மட்டுமல்ல, அதுக்கு அப்பாற்பட்டு வாழ்விடம், வழித்தடம், சுடுகாடு, பாதைகள், அதே போன்று கல்வி, வேலைவாய்ப்பு இத்தனைகளும் தடை இருக்கிறது. ஆகவே சமத்துவத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் சாதி ஒழிக்கப்படாமல் தீண்டாமை ஒழிக்கப்படாமல் சாத்தியமே கிடையாது. அதற்கான வழிமுறைகள் இன்றைக்கு இருக்கின்றன. அதை நடைமுறைப்படுத்துவதுதான் கோளாறு இருக்கிறது. ஆகவே ஆணவ கொலையை பொறுத்தவரையிலும் ஒரு சிறப்பு சட்டம் வேண்டும் என்று நாம் கேட்கின்றோம். ஒன்று. இரண்டாவதாக 2015ஆம் ஆண்டு திட்டத்திலேயே ஒரு திருத்தம், மிக முக்கியமான திருத்தம் என்னவென்றால் சாப்டர் 4Aவில் 15வது சட்டப்பிரிவிலே அற்புதமான வகை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முழு பாதுகாப்பு, நிவாரணம் மட்டுமல்ல, மறுவாழ்வு மட்டுமல்ல, முழு பாதுகாப்பு. அந்த வழக்கை நடத்துவதற்கு சிறப்பு வழக்குகள் தனியாக வைத்துக் கொள்ளலாம். அது மட்டுமல்ல, அவர்கள் நீதிமன்றத்திலே போய் வாதாடுகிற போது உரிய பாதுகாப்பு என்று பல வகையில் இருந்தாலும் கூட இன்றைக்கும் ஏதோ கோகுல்ராஜ் போன்றிருக்கிற வழக்குகள், கண்ணகி முருகேசன் போன்றிருக்கிற வழக்கில் மட்டும்தான் வெற்றி பெற முடிந்தது. அதற்கு காரணமே இந்த சட்டத்தை புலனாய்வு செய்கிற போதே விதி 7 உபப்பிரிவு 1 படி not below the rank of DSP என்ற வார்த்தை இருக்கிறது. வெறும் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் மட்டுமல்ல, அவருக்கு இந்த சட்டத்தை பற்றிய ஞானமும் அறிவும் அனுபவம் வேண்டும். வித் நாலேஜ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் என்ற வார்த்தையை போட்டிருக்கிறார்கள். அரசியல் சாசனத்துடைய அடிப்படைக்கேற்பத்தான் அந்த வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. ஆனால் காவல்துறையில் இருக்கக்கூடிய சாதி மயமான ஒரு காவல்துறைக்கோ வழக்கறிஞருக்கோ அரசு ஊழியருக்கோ சாதி கிடையாது, மதம் கிடையாது, அரசியல் சாசனம் தான் உயர்வானது. ஆனால் இங்கே கட்டப்பட்டிருக்கிற கற்பிதம் இருக்கிறதே, பல பேர் இன்றைக்கு அரசியல்வாதிகளாகட்டும் அவர்கள் கட்சிகள் எதுவாக இருந்தாலும் சரி, சாதி என்று வருகிற போது தன்னுடைய சொந்த சாதியை பாதுகாக்க வருகிறார்.
இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் விதிகள் கூறப்பட்டிருக்கிறபடி எந்தெந்த மாவட்டங்களிலெல்லாம் தலித் மக்களுக்கும் ஆதிவாசி மக்களுக்கும் அந்த ஆதிக்க சாதியினால் துன்புறுத்தல், அச்சுறுத்தல், கொடுமை நடக்கிறதோ அதை ஆய்ந்து பார்த்து அது அட்ராசிட்டி ப்ரோன் ஜோன் என்று அறிவிக்க வேண்டும். அது சட்ட விதியிலே இருக்கிறது. இதை செய்ய வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது என்று சொன்னால் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் உண்டு. குறிப்பாக தருமபுரி மாவட்டத்திலே திவ்ய இளவரசனுடைய வழக்கு நடந்தது. அந்த சம்பவத்திற்கே காரணம் அங்கே காடுவெட்டி குருவை போன்றிருக்கிறவர்கள் இந்த திருமணத்துக்கு பின்னால் அங்கு சென்று கூட்டம் நடத்தி வெறுப்பு பேச்சை பேசி தட்டிவிட்ட காரணத்தால் தான் நிகழ்வு நடந்தது. அப்பொழுது இருந்தபோது ஜெயலலிதா கூட அவர் மீது குண்டர் சட்டம் போட்டார். ஆகவே அதை போல ஒரு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை உண்மையான முறையில் நிறைவேற்றுவதற்கு அங்கு இருக்கக்கூடிய மாவட்ட காவல்துறையும் மாவட்ட கலெக்டரும் ஒன்று சேர்ந்து எந்தெந்த பகுதியிலெல்லாம் தலித் மக்கள் வசிக்கிறார்களோ அங்கே அவருடைய சாதி மறுப்பு திருமணங்கள், நிலம் பற்றிய பிரச்சனைகள், வேலைவாய்ப்பு போன்ற பிரச்சனைகள் எல்லாம் யார் அச்சுறுத்தலாக இருக்கிறார்களோ அவர்களை கண்டறிந்து அந்த பகுதி வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பகுதி என்று அறிவிக்க வேண்டும். அதைத்தான் நாம் இன்றைக்கு தமிழக முழுக்க பார்க்கிறோம். தென் மாவட்டங்களில் ஒரு பக்கம் ஒரு மாதிரி உண்டு, நாங்கள் வசித்துக் கொண்டு வடக்கூடிய மாவட்டங்கள் ஒரு மாதிரி உண்டு. இவைகளெல்லாம் சட்டப்பிரிவில் வந்திருக்கிறது. ஒரு வன்கொடுமை என்றால் என்ன என்பதை 39 வகையாக சொல்லியிருக்கிறார்கள். அதில் அரசியல், பொருளாதாரம், வழித்தடம், வாழ்விடம், அவருடைய பண்பாடு, கலாச்சாரம் இத்தனையும் அடங்கியிருக்கிறது. குறிப்பாக சொல்ல போனால் மனித மாண்பு என்பது அவர்களுக்கும் உண்டு. The dignity of individual அது உண்டு. அதை பெறுவதற்காகத்தான் போராட்டமே. ஆகவே இந்த இழிவை போக்க வேண்டும் என்று சொன்னால் சட்டத்தை முறையாக அமல்படுத்த வேண்டும். அமல்படுத்த வேண்டியவர்கள் தவறு செய்தால் அரசாங்கம் அவர்களையே தண்டிக்க வேண்டும். அந்த பிரிவில் இருந்தாலும் கூட நடைமுறைக்கு வராத காரணம் அதை விழிப்புணர்ச்சி ஊட்ட வேண்டிய கடமை நமக்கு உண்டு. Okay brother.
அதான் இப்போ வந்து வன்கொடுமை அதிகமாக நடக்கக்கூடிய மாவட்டங்களை வந்து வன்கொடுமை மாவட்டங்களாக அறிவிக்கணும் அப்படின்றது ஒரு வலுத்த கோரிக்கையாக இருக்குது. அது மாதிரி வந்து அதனால வந்து என்ன மாதிரி பெனிஃபிட் இருக்கு?
தமிழக அரசு தமிழ்நாட்டில் வந்து ஒரு 400 கிராமங்களை மட்டும் அவங்க தீண்டாமை கிராமங்களாக அடையாளப்படுத்தியிருக்காங்க. 40,000 கிராமங்கள் மேலே இங்கே இருக்கு. இது எல்லாமே அட்ராசிட்டிஸ் ஹிட் ப்ரோன் ஏரியா தான் நான் பார்க்கிறேன். ஏன் நம்ம சில மாவட்டங்களை வந்துட்டு வன்கொடுமை மாவட்டமாக அறிவிக்கணும், ஏன் டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னாக்க, இப்போ புதுக்கோட்டையை நாங்கள் முன்னாடி ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கோம். அதை ஒரு அட்ராசிட்டிஸ் ஹிட் ப்ரோன் டிஸ்ட்ரிக்ட்னு டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னாக்க, ஒரு வன்கொடுமை அதிகமாக நிகழக்கூடிய மாவட்டம்னு நம்ம எடுக்கும்போது அங்கே அதிகமான கவனம் இருக்கும். எங்கெல்லாம் தீண்டாமை இருக்குன்றதை வந்து என்ன பண்ணலாம்னா ஆழமாக கண்காணிப்பு செய்யலாம். இது ஒரு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, அங்க வன்கொடுமை என்னென்னலாம் இருக்குன்ற தடுப்பு நடவடிக்கையில ஈடுபடலாம். 3 நடவடிக்கை நான் முக்கியமா பார்க்கிறேன். ஒன்று, தடுப்பு நடவடிக்கை. வன்கொடுமை நடப்பதற்கு முன்பே தடுக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு என்னென்னலாம் நம்ம செய்யணுமான்றதை பார்க்கலாம். வன்கொடுமை நடந்த பிறகு என்ன செய்யணுன்றது அது ப்ரொடெக்ஷன் நடவடிக்கையா பார்க்கலாம். ஒரு வன்கொடுமை நடந்த பிறகு அதை வந்து எப்படி விரைவாக நீதிமன்றத்தில் கொண்டு போறது, குற்றவாளிக்கு எப்படி தண்டனை வாங்கி கொடுக்கறது, அந்த காம்பன்சேஷன் எப்படி இமிடியேட்டா ரிலீஸ் பண்றது. இன்னைக்கு நம்ம பொது விசாரணையில் வந்து அவர் நடுவராக இருக்கக்கூடிய எட்வின் அவர்கள் ரொம்ப சொன்னாங்க, இந்த ரீஹாபிலிட்டேஷன் மெஷர்லாம் என்னென்ன இருக்கு, கல்வி இருக்கு, வேலை வாய்ப்பு இருக்கு, பென்ஷன் இருக்கு, இதெல்லாம் நம்ம எப்படி கொடுக்கணுன்ற அந்த திட்டங்களாக கொண்டு வரலாம் அப்படின்னும் போது அந்த மாவட்டத்துக்கு அதிகமான கூடுதல் கவனம் எடுக்கும்போது என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா அங்க வந்து ஒரு அமைதியை நிலைநாட்ட முடியும். இந்த இடம் வந்து ஒரு, ஏன்னா ஏற்கனவே தர்மபுரி சம்பந்தமே இல்லாம வந்து நக்சலேட் ஏரியான்னாங்க. அங்க உழைக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு அந்த மேல நம்பிக்கை இல்லை. ஏற்கனவே தர்மபுரி எல்லாம் நக்சலேட் ஏரியான்னு டிக்ளேர் பண்ணி அதுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் விங் உருவாக்குனாங்க. ஆனா அதெல்லாம் பொய் அது. ஆனா உண்மையாலுமே அட்ராசிட்டிஸ் நடக்கக்கூடிய பகுதி தான் அவங்க டிக்ளேர் பண்ணி இந்த தீண்டாமை எப்படி ஒழிக்கலாம், அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் எப்படி திறன்பட செயல்படலாம் என்பதெல்லாம் அவங்க கண்காணிச்சு எடுத்தாங்கன்னா ஒரு அளவு அந்த பகுதியில் வந்து வன்கொடுமை வந்து கட்டுப்படுத்த முடியும். இப்ப நெல்லையில வந்து, நெல்லையும் நாங்கள் அப்படி சொல்றோம், அட்ராசிட்டிஸ் ப்ரோன் டிஸ்ட்ரிக்ட் அறிவிக்கணும். மதுரையும் சொல்லியிருக்கோம், நெல்லை மதுரை. ஏன்னாக்க நெல்லை தான் அதிகமாக தலித் படுகொலை நடக்கிற பகுதி. அங்க எஸ்பி சொல்றாரு, நாங்க கொலை நடந்த பிறகு தான் ஆக்ஷன் எடுக்க முடியும், கொலைக்கு முன்னாடி எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னாக்க, அப்ப நுண்ணறிவுன்னு ஒன்று இருக்குல்ல, இன்டெலிஜென்ஸ் ஒன்று இருக்காங்கல்ல, புலனாய்வு உளவுத்துறைன்னு இருக்குல்ல, அப்போ உன் வேலை என்னன்னு கேட்கறேன். நீ இந்த பகுதி தான் மோசமா இருக்குன்னா அதை கண்டுபிடிக்கணும்ல. அதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம், இதை டிக்ளேர் பண்ணணுன்றதை ரொம்ப வலியுறுத்தி விரும்புறோம்.